அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் perungulam ramakrishnan இன் அன்பின் வணக்கங்கள். இந்த வரக்கூடிய குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு உங்கள் அனைவரது வாழ்விலும் நல்ல வளத்தையும் நலத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன். நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ சோபகிருது வருஷம் உத்தராயணம் சிசிரருது பங்குனி மாதம் 31ஆம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 13 ஏப்ரல் 2024. அன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி, மிருகசீரிஷம் நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் உதயாதி இரவு மணி 8:26க்கு, உதயாதி நாழிகை 35:44க்கு விருச்சிக லக்னத்தில் குரோதி வருடமானது பிறக்கிறது. அதாவது தேதிப்படி பார்க்கும்போது நமக்கு 14 ஏப்ரல் தான் புத்தாண்டு. ஆனால் முதல் நாளே நமக்கு புத்தாண்டானது நமக்கு பிறந்துருது. ஸோ இந்த வருடாந்திர தர்ப்பணம் செய்பவர்கள், விஷு, அது எல்லாமே நமக்கு 13ஆம் தேதி தான். விஷுபுண்ணிய காலம் அப்படிங்கிறது நமக்கு 13ஆம் தேதி தான். இந்த குரோதி வருடத்தினுடைய வெண்பாவை நாம் பார்த்துடலாம். கோரா குரோதிதனில் கொள்ளை மிகும் கள்ளரினால் பாரில் சனங்கள் பயமடைவார் கார் மிக்க அற்ப மழை பெய்யும் மேகங்குறையுமே சொற்ப விளை உண்டனவே சொல். இது இடைக்காடரனுடைய வாக்கு. இது ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு வெண்பா இருக்குது. இந்த வெண்பா படி தான் அந்த பலன்கள் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஸோ வருஷம் நமக்கு பிறக்கும் போது இருக்கக்கூடிய லக்னம் என்ன, வருஷத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் என்ன அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம பலன்களை பார்க்கணுமே தவிர வெறுமன வெண்பாவை வச்சு நாம் பயப்படக்கூடாது. இந்த வருஷத்தினுடைய ராஜா செவ்வாய், மந்திரி சனி, அர்க்காதிபதி சனி, சஸ்யாதிபதி செவ்வாய், சேனாதிபதி சனி, ரசாதிபதி குரு, தானியாதிபதி சந்திரன், மேகாதிபதி சனி, நீரசாதிபதி செவ்வாய். பொதுவாக இந்த வருஷம் அப்படின்னு நம்ம எடுத்துனோம்னா விருச்சிக லக்னத்தில் பிறக்கிறது. இந்த வருஷத்தை பொறுத்தவரை சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி கிடையாது. சித்திரை மாதம் 18ஆம் தேதி மே 1, 2024 அன்றைய தினம் குரு பெயர்ச்சி இருக்கிறது. குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மாற்றம் பெறுகிறார். பொதுவாக இந்த வருடத்தினுடைய வழிபாடு அப்படிங்கிறது முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்வது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நிறைய நல்ல மாற்றங்களை கண்டிப்பான முறையில் கொடுக்கும். நம்ம இருக்கிற இடத்துலேருந்து அருகில் அறுபடை வீடு முருகன் கோயில் ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா அங்கே அடிக்கடி நம்ம போயிட்டு வரலாம். இல்லை அப்படின்னா பக்கத்தில் ஏதாவது முருகன் ஆலயங்களுக்கு நாம் போயிட்டு வரலாம். இல்லைங்கய்யா எங்கள் ஊரில் முருகன் கோயிலும் இல்லை, இருக்கிற இடமும் ரொம்ப தூரமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டிலேயே முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்கள். கந்தசஷ்டி கவசம் சொல்லலாம், கேட்கலாம். இது எல்லாமே நமக்கு மிகப்பெரிய நன்மையை, மாற்றத்தை கொடுக்கும்.
செவ்வாயை ராசிநாதனாக கொண்ட மேஷராசி அன்பர்களுக்கு இந்த குரோதி வருடம் எடுத்துட்டோம்னா குரு பெயர்ச்சி ஆனாலும் சரி, அல்லது மற்ற கிரகங்களுடைய சாரபலமானாலும் சரி, ஸ்தானபலமானாலும் சரி, பார்வை பலமானாலும் சரி, எல்லாமே அனுகூலம் தரக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு நாம் சொல்லலாம். முதல்ல என்னென்னா, கொடுத்த வாக்கினை நம்மளால் காப்பாற்ற முடியும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். பல வகையிலும் நல்ல மாற்றங்கள் நமக்கு வந்து சேரும் அப்படின்னு நாம் நம்பலாம். தைரியம், தன்னம்பிக்கையோடு எந்த ஒரு விஷயத்தையும் உங்களால் அணுக முடியும், செய்ய முடியும். சகோதர சகோதரிகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்தும் வெற்றி பெறும். பொதுவாக வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் நிச்சயமாக நல்லாயிருக்கும். நமக்குன்னு ஒரு சொந்த வீடு இல்லையே அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 9 வருஷ காலகட்டமாக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க மேஷராசிக்காரங்க. கண்டிப்பாக இந்த வருஷத்தில், குரோதி வருஷத்தில் உங்களுக்கு சொந்த வீடு, மண், மனை எல்லாமே நிச்சயமான முறையில் அமையும். பொதுவாக இந்த வருஷத்தை எடுத்துட்டோம்னா நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு இந்த வழக்குகள் சம்பந்தமான விஷயங்கள், அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே உங்களுக்கு சரியாகும் அப்படின்னு நாம் நம்பலாம். அது மாதிரி குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். குழந்தைகளால், அது மாதிரி குழந்தைகளுடன் உங்களுக்கு இருந்து வந்த கருத்து முரண்பாடுகள் விலகப் பெறுவீர்கள். குழந்தைகளால் மிகப்பெரிய நன்மைகள் நமக்கு உண்டாகும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப பயமாக இருந்தது. 6ஆம் இடத்துல கேது வந்ததுலேருந்தே ஒரு தேவையில்லாத ஒரு பயம் இது எல்லாமே நமக்கு இருந்தது. அந்த பயம் நீங்கி ஒரு தெளிவு உண்டாகும் அப்படின்னு நாம் நம்பலாம். பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை நீங்க பெறுவீர்கள். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் கண்டிப்பான முறையில் சரியாகும். நண்பர்கள், உறவினருடன் இருந்து வந்த மனக்கருத்து வேறுபாடுகள் நீங்க பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்களில் கூட நல்ல மாற்றங்கள் நமக்கு வந்து சேரும். புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். பல வகையிலும் மிகப்பெரிய ஏற்றங்கள், முன்னேற்றங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நாம் நம்பலாம். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகப் பெறுவீர்கள். நல்ல மாற்றங்கள் நமக்கு இந்த வருஷத்தில் வந்து சேரும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து கடுமையான பணிச்சுமை காணப்படும். ஒரே நேரத்தில் பலவிதமான வேலைகளை செய்ய வேண்டிய சூழல்கள் நமக்கு இந்த வருஷத்தில் உண்டாகலாம். மற்றவங்களுடைய வேலையும் சேர்த்து பார்த்து நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு நிலைமை உங்களுக்கு வரலாம்.
எந்த விஷயத்திலும் பதட்டம் அடையாமல், அவசரப்படாமல், நிதானமாக கவனமாக பார்த்து நீங்கள் முடிவெடுங்க. அது மாதிரி பயணங்கள் திட்டமிட்டபடி ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு நடைபெறும். தயவுசெய்து இது வரைக்கும் பாஸ்போர்ட் எடுக்காதவங்கெல்லாம் தயவுசெய்து பாஸ்போர்ட் எடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த வருஷம் கிடைக்கும் அப்படின்னு நாம் நம்பலாம். பொதுவாக குரோதி வருஷத்தில் பெண்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். ஆடை ஆபரண சேர்க்கைகள் ஏற்படும். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம் கவலை விலகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உங்களுக்கு உண்டாகும். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் ஏற்படும். தினசரி முருகப்பெருமான் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு.